நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது.
விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே.
நல்லக விளக்கது நல்லக விளக்கது நமச்சிவாய.
நம சிவாயவே.
கணபதிக்கு ஐந்து கரத்தனை
ஆனை முகத்தனை
இந்தி நிலைபிறை போலுமே
போலும் ஜெயித்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
ஞான உந்தியில் வைத்து விநாயகர் பெருமானே இருந்திருக்க. விண்ணப்பம். கணபதி வழிபடும் அவர் இடர் களைகின்ற எல்லாம் வல்ல கருணை கணபதியே, எல்லாம் வல்ல தங்கள் அம்மையப்பராகவும் இவ்வுலக உயிர்களுக்கு துணையாக விளங்கக்கூடிய அம்மையப்பராகவும் விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல அம்மையப்பருக்கு திருக்கல்யாண பெருவிழா நடைபெறக்கூடிய இப்புண்ணிய பூஜையில் நாங்கள் உணர்ந்து செய்கின்ற திருநெறிய தெய்வ தமிழ் மந்திரங்கள் ஓதி வழிபாடு செய்கின்ற வல்லமையை எங்களுக்கு தந்தருளி இவ்வழிபாட்டினை கண்ணுறக்கூடிய அன்பர் பெருமக்கள் இனி வரும் காலம் அவர்கள் வாழ்க்கையிலே மேற்கொள்ளக்கூடிய எவ்வித நற்காரியங்களும் தங்களுடைய திருவருளால் எந்தவித தடையும் குறையுமின்றி செம்மையாக நடந்தேறும் பொருட்டு தாங்கள் அத்தடைகளை நீக்கி அருள் செய்ய வேண்டுமாய் தங்களுடைய பொன்னார் திருவடிகளை மலர் தூவி வேண்டி விரும்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். மூத்த பிள்ளையாரே எழுந்தருள்க, அமர்ந்தருள்க, நேருண்டல்க, இடையூறு தவிர்த்தருள்க, முப்பேரடி கட்டல்க, திசை காத்தருள்க, திருச்சுற்று வளர்த்து தந்தருள்க, சிவசக்தி துளியை கண்டருள்க, மகரக்குறி கண்டருள்க, மூவிதழ் சூளக்குறி கண்டருள்க, தாமரை குறி கண்டருள்க, பொற்றாமரை குறி கண்டருள்க, பசுவின் பால்முடி குறி கண்டருள்க, யோனி குறி கண்டருள்க, அங்கச குறி கண்டருள்கவே.
அடுத்ததாக திருவிளக்கு வழிபாடு. கண்டாய் காண்டற்கரிய கடவுள் கண்டாய் கருதுவார் காற்ற எலியான் கண்டாய் வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய் மெய்நெறி கண்டாய் விரகமெல்லாம் மாண்ட மனத்தான் மனத்தான் கண்டாய் மறை நாட்டுரையும் மணாளன் தானே மறை நாட்டுரையும் மணாளன் தானே.
வாடாமல் வாழ வரம் தருவாய்.
மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுங்கும் தவமும் உணர்வறிய ஆடாமறி ஒளிச்சோதியே பூவில் அமர்ந்தவளே மங்களாம்பிகை தாயே எழுந்தருள்க.
மனம் உள்ளே ஒடுக்கும் உணர்வும் தவம் ஜோதியே பூவில் எழுந்தருள்
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எழுந்தருள்க அமர்ந்தருள்க நேரின்றல்க இடையூறு தவிர்த்தல்க முப்பேரொளி கேட்டல்க என் திசை காத்தல்க திருச்சுற்று வளைத்து வந்தருள்க சிவசக்தி துடுகை கண்டருள்க மகரக்குறி கண்டருள்க ஆமரை குறி கண்டருள்க பொற்றாமரை குறி கண்டருள்க மூவிதழ் சூழக்குறி கண்டருள்க பச்சும் பால்மடி குறி கண்டருள்க யோனி குறி கண்டருள்க அங்குச குறி கண்டருள்க வணக்க குறி கண்டருள்கவே. தூபம் மறந்தறியே தமிழோடு இசை பாடல் மறந்தறியே நலந்தீங்கிலும் என்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உயர்ந்தார் தலையில் மாலை நீரறிவாய் தவிர்த்தருள்வாய் அலைந்தேன் அலைந்தேன் வீரட்டான உரை அம்மானே.
நீக்கி நீர் புளிந்தருள்க, செவ்வாய் நீர் பருகியருள்க, திருவடி நீர் உட்கொண்டருள்கவே.
போற்றி.
எல்லாம் சிவனன் நின்றாய் போற்றி.
எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி.
கொல்லார் மழுவார் படையாய் போற்றி.
கொல்லும் கூற்றொன்றை உதைத்தாய் போற்றி.
கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி.
கற்றார் இடும்பை களைவாய் போற்றி.
வில்லால் வீரணம் எய்தாய் போற்றி.
வீரட்டங்காதல் விமலா போற்றி போற்றி.
விமலா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
புனித நீர் வழிபாடு.
ஏவி இடர்கடல் இடைப்பட்டு இழைக்கின்றேனை இப்பிறவி அறுத்து ஏற வாங்கி ஆங்கே கூவி அமர் உலகனைத்தும் உருவி போக குறியிலர் குணத்தாண்டு கொண்டார் போலும் தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தென்னீர் கோபியோடு குமரிவரு தீர்த்தம் சூழ்ந்த குழந்தை கீழ் கோட்டத்து எம் கூத்தனாரே. எழுந்தருள்க அமர்ந்தருள்க நேருண்டருள்க இடையூறு தவிர்த்தருள்க முப்பேரிழி கேட்டருள்க என் திசை காத்தருள்க திருச்சுற்று வளைத்து வந்தருள்க சிவசக்தி குடுகை கண்டருள்க மகரக்குறி கண்டருள்கவே. முன்னீர் திருவடி நீர் ஏற்றருள்க கொவ்வை செவ்வாய் இதழ் நீர் பருகியருள்க உச்சி நீர் குளிர்ந்தருள்கவே. தூபம். பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆர்வத்தை உள்ளே தூபம் விதியினால் இட வல்லார்க்கு கருவி காட்டி மங்களப்பொருள் சாற்றுதல். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு தென்துவர் வாயுவை பங்கன் திருவாலவாயான் திருநீரே. போற்றி பரவுதல். கடல்களின் அரசே வருணா போற்றி.
நன்னீர் பெருங்கடல் பொன்னே போற்றி.
நீருக்கு அதிபதி நிறைவே போற்றி.
மகர வாகனம் மகிழ்ந்தாய் போற்றி.
அங்கைக்கு ஒரு மகவானாய் போற்றி.
யமுனை நதியினும் நல்லாய் போற்றி.
சிந்து நதியின் சிறப்பே போற்றி.
காப்பாய் போற்றி.
துங்கா நதி நங்கா போற்றி.
புனிதன் சடையமர் மனிதையே போற்றி. கங்கை எனும் மங்கை போற்றி.
என் பங்கை போற்றி.
ஆண் பொருணை அரசி போற்றி.
அனுப்பொருணை அரசி போற்றி. தன் பொருணை தாயே போற்றி போற்றி.
அன்புருணை தாயே போற்றி போற்றி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.